ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. ரிஷபம் அப்படின்னாவே எங்கனாலும் சரி எதுலனாலும் சரி முதலிடம் பிடிக்கணும்னு நினைப்பீங்க. அதே மாதிரி எப்பவுமே நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு தான் இருப்பீங்க. ஆனா உங்களை யாராவது சீண்டுனாங்க அப்படின்னாக்கா எரிமலையா பொங்கி எழுவீங்க. அதே மாதிரி சொல்லுல சுத்தம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்துறதுக்கு உசுரையும் கொடுப்பீங்க. வாக்கு தான் வாழ்க்கைன்னு வாழ்வீங்க. இன்னும் சொல்ல போனா எடுத்த காரியத்தையும் சரி கொடுத்த வாக்கையும் சரி எப்பவுமே காப்பாத்துவீங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட ரிஷப ராசிக்கு பட்ட கஷ்டம் எல்லாம் போதுமா? இதை சொல்லித்தான் ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் ஒரு சில மாற்றங்களை கொடுக்க போறார். சொல்ல போனா முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு எப்படிங்க ரிஷபத்தை பகைக்கிறவங்களுக்கு பரலோகம் போகக்கூடிய அளவுக்கு பாவங்கள் வந்து சேரும். ஏன்னா ரிஷப ராசிகளை பொறுத்த வரைக்கும் முனிவர்கள் மாதிரி தவ வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மகா சக்தியாக உருவெடுக்கக்கூடிய நேரம் வந்திருக்கு. அது என்னம்மா முப்பது வருஷம் அப்படின்னா சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் திரும்பவும் இந்த மீன ராசிக்கு வரணும் அப்படின்னாக்கா முப்பது ஆண்டு காலம் எடுத்து பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் தாண்டி தாண்டி அவர் வர்றதுக்கு மீன ராசியில இப்போ வந்திருக்கக்கூடிய இடத்திற்கு முப்பது வருஷம் ஆகியிருக்கு. இந்த முப்பது வருட காலம்தான் ஒரு தவ வாழ்க்கை மாதிரி ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஒரு மகா சக்தியா உருவெடுக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்திருக்குங்க. அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மாறியிருக்கார். இந்த மீன ராசிக்கு வந்திருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்து வரக்கூடிய மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை வருஷத்துக்கு இந்த ராசியில தான் சஞ்சாரம் பண்ண போறார். ஸோ இதனால தன்னுடைய மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியை பார்க்கிறார், பத்தாம் பார்வையாக தனுஷு ராசியை பார்க்கிறார். ஸோ இதன் காரணமா ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிம்பிளா சொல்றேங்க, திக்கு திசை தெரியாமல் தவிர்த்து கொண்டிருந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில திடீர் திருப்பத்தையும் புதிய அத்தியாயத்தையுமே தொடங்கி வைக்கக்கூடிய நேரம். சனீஸ்வர பகவான் இனி உங்களுக்கு சிறிதளவு கூட பாதகத்தை ஏற்படுத்த மாட்டேன்னு சொல்லி சத்தியம் பண்ணி கொடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல காலத்திற்கான ஆரம்பமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு இருக்க போகுது. உண்மையாவே கேட்குறவங்க ஒரு விஷயம் சொல்றேன், டாப் கிளாஸா மாறப்போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கை. அத்தனை அதிர்ஷ்டமும் இனி உங்களுக்கு தாங்க. அதாவது நீதிமான் கர்ம காரகன் அப்படின்னு அழைக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் நம்ம செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப பாரபட்சம் இல்லாம சுப பலன்களையும் கொடுப்பார், கெடு பலன்களையும் கொடுப்பார். ஆனா இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை மட்டும்தான் கொடுக்க போறாருங்க.
பயம் வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு புண்ணிய பலன்களை வந்துட்டு சேர்த்து வச்சிருக்கீங்க ரிஷபராசிக்காரங்க. குறிப்பா முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா, டாப் கிளாஸா இருக்க போறீங்க அப்படின்னு. அது எது எதுல அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திற்கு குருவிலிருந்து புறப்பட்டு மிதுனத்திற்கு போறாருங்க. இதனால ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. அதுவரை வீட்டில் நிறைய சுபகாரியங்கள் நடக்க போகுது. குறிப்பா பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் லாபஸ்தானத்துல செல்வதனால முதலீட்டு விஷயங்கள்ல கொஞ்சம் மாத்தி யோசிப்பீங்க. லாபம் அதிக அளவுல பெற போறீங்க. ஆனா நீங்க முதலீடு பண்றீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயத்துல முதலீடு பண்ணாம பிரிச்சு பிரிச்சு முதலீடு பண்ணுங்க, ஓகேங்களா? அது வந்து முழுமையான அதீத லாபத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி லாபத்தை சனி பகவான் உடைத்து கொடுக்கிறார். தொழில் தொடங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஏதாவது தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதையும் செய்யலாம். அது உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். தள்ளி போனாலும் சரிங்க, பதவி உயர்வு நிச்சயமா இந்த வருஷத்துல கிடைக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்கள் எல்லாம் சனீஸ்வர பகவான் மாற்றத்தை கண்டிப்பா உண்டாக்குறாருங்க. மூத்தவங்க கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த தகராறு, சண்டை, சச்சரவு இது எல்லாமே மறைய போகுது. அவங்க உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுப்பாங்க. மனமாற்றம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போகுது. லாபம் உண்டாகும். அதே மாதிரி நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சங்கடம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்துட்டு சின்ன மன வருத்தத்தால உங்களை விட்டு பிரியறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இதனால நட்பு வட்டாரத்துக்கிட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி லாபத்துல வரக்கூடிய சனி பகவான் நிறைய லாபங்களை கொடுக்க போறார். அதே மாதிரி எதிர்பாராத விஷயங்கள் மூலமாக லாபம் கொடுக்க போறார். அதாவது எதிர்பார்த்த விஷயம் வேறு, எதிர்பாராத விஷயம் வேறு. அது எல்லாமே உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்ல காலம்னு யோசிச்சுக்கோங்க. அதே மாதிரி மேற்பொறுப்புல இருக்கிறவங்க, பதவிகள்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பதவிகள் கிடைக்க போகுது. அதே மாதிரி தொழில்ல வேலை மூலமா உங்களுக்கு வர வேண்டிய பணங்கள் கண்டிப்பா உங்களுக்கு வருங்க. அதாவது உங்களுக்கு வர வேண்டிய பணங்கிறது தங்கு தடை இல்லாமல் கிடைக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பென்ஷன் போன்ற உதவித்தொகைகள் இப்போ உங்களை வந்து சேருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக ஏன் ஏங்கி கொண்டிருந்தவங்களுக்கு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிட்டீங்கனாக்கா இப்போ குழந்தை பிறக்கிறதுக்கான யோகம் உண்டாகுதுங்க. அதே மாதிரி திருமணமாகி விவாகரத்தானவங்களுக்கு நல்ல துணை கிடைக்கும். ரிஷபத்துக்கு இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா இந்த சனி பெயர்ச்சிங்கிறது வாழ்க்கை துணை வழியில அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். திருமணம் ஆகாதவர்களுக்கு கண்டிப்பா துணை கிடைக்கும். நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரன் அமையும். இல்ல ஆல்ரெடி திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட இப்ப இரண்டாவது மனம் அமையறதுக்கு யோகம் இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக வியாதியால அவதிப்பட்டவங்க இப்ப சரியான மருத்துவ முறையினால முழுசா அந்த ஆரோக்கிய பிரச்சனையிலிருந்து வெளியே வர போறீங்க. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நேரம். அதே மாதிரி குழந்தைகளுடைய படிப்பு, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நிச்சயமா வெற்றி கிடைக்கும். சொத்து விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் வாங்குறது, விற்கிறது, வீடு வாங்குறது, விற்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல பண வரவுங்கிறது உங்களுக்கு பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில பல வழிகள்ல உங்களை வந்து சேரும். நல்ல சூழல் உண்டாகுது. அதே மாதிரி நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுது. மதிப்பெண்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்க போறீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கால் முட்டி தொடர்பான விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். விட்டமின் தொடர்புடைய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதனால ஆரோக்கியமான உணவுகளை, சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமைகள் தோறும் ஆஞ்சநேய பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய அமோகமான பலன் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யலாம். குறிப்பா இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு அபிஷேகம் செய்வதனால குடும்பத்துல செல்வ செழிப்பு மேலோங்குங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது சும்மா ட்ரைலர் மாதிரி பொதுவான பலன்களை கொஞ்சம் சொல்லியிருக்குங்க. இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. ரிஷபராசி உங்களை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் பண புழக்கத்தை உங்களுக்கு தங்கு தடை இல்லாமல் கொண்டு வந்து சேர்க்கிறார். உங்களது உழைப்பால மற்றவங்களை வாழ வைப்பீங்க. நான் முன்னாடி ஒரு வார்த்தை சொன்னேன், ரிஷபராசிக்காரர்கள் வாக்கு கொடுத்தா அதுபடி நடந்துப்பீங்க, அதுக்கு உயிரையும் கொடுக்க தயங்க மாட்டீங்கன்னு. ஆனால் உங்ககிட்ட யாரு வாக்கு கொடுத்தாலும் சரி அதுபடி அவங்க நடந்துக்கவே மாட்டாங்க. இதனால் உங்களுக்கு கோபம் வரும். கோபப்பட்டு நம்மளை நம்ம காயப்படுத்திக்கிறதை விட யாரையும் நம்பாம இருக்கிறது சிறப்புங்க. இவங்க எல்லாரும் யாரு சொன்னாலும் நமக்கு செஞ்சு கொடுக்க மாட்டாங்கிறத உணர்ந்துக்கிட்டீங்க, அந்த பிரச்சனை அதோட ஸ்டாப் ஆயிடும். அதே மாதிரி தன்மானம் நிறைந்தவங்க நீங்க. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரிங்க, அடுத்தவங்களுடைய மனசு புண்படாத மாதிரி பேசுறதுல வல்லவர்கள் தான். ஆனா மற்றவங்க அப்படி நடந்துப்பாங்கிறது சாத்தியம் இல்லாத விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னா, இது வரைக்கும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் விலகி லாபஸ்தானத்துக்கு போறாருங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் பார்வையா, ஏழாம் பார்வையா பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பத்தாம் பார்வையால அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கறதுனால இனி தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை உருவாகுது. இதனால உங்களுடைய செயல்பாடுகள்ல குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிக்க முடியாமல் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் பல சாதகமான நிலைமைகளும் வர இருக்குதுங்க. இப்போ புரிதல் என்னன்னா, உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க அக்கறை வச்சுக்கிட்டா மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வருங்கிறது. நேரம் காலம் சாதகமாக தான் இருக்கு. ஆனா ஆரோக்கிய பிரச்சனையில அது செய்ய முடியாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுடைய வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்புகளை வலுப்படுத்த போறீங்க. செலவுகள் அதிகமாகும். ஆனாலும் அதை ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு பழைய கடன்களை வசூல் செஞ்சிருவீங்க. நீங்க விரும்பிய வீட்டிற்கு குடிபெயர போறீங்க.
சுகபோக வசதிகளை அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. முன்னாடி செலவு வரும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து சுப செலவுகள், உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய செலவுகளாக தான் இருக்கும். பயம் வேண்டாம். அதோடு உங்களுடைய உடல் உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்க போகுது. அனைத்து செயல்களும் பொறுமையோடையும் நிதானத்தோடையும் செய்ய போறீங்க. இந்த இடத்துல ரிஷபம் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வேன்னு சொன்னேன் இல்லையா, உங்களுடைய ஆலோசனை உங்களுக்கு பயன்படுறதை விட மற்றவங்களுக்கு பயன்படும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீரிழிவு நோய் மற்றும் கல்லீரல் நோய் இந்த மாதிரியான பாதிப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரொம்ப கவனமா இருங்க. ஆரோக்கிய விஷயத்துல மது உள்ளிட்ட போதை பழக்கங்கள் உள்ளவங்க அதை வந்துட்டு சுத்தமாக தவிர்க்கிறது சிறந்த விஷயம். மனசுல அப்பப்ப கொஞ்சம் பயமும் பதட்டமும் வந்து போகும். இதனால எல்லாமே செய்ய துணிஞ்ச நீங்க ஒரு சில விஷயங்களை இதனால முடிக்க முடியாம அப்படிங்கிற சந்தேகத்தோட ஈடுபடுவீங்க. மற்றபடி உடல் பொலிவடையும். உங்களை ஏமாத்தணும்னு நினைக்கக்கூடிய நண்பருடைய சூழ்ச்சியெல்லாம் புரிஞ்சுப்பீங்க. அதிகமாக கவலைப்பட தேவையிலே. புதிய முயற்சிகள் கூட இறங்கி அனுபவத்தை பெற போறீங்க. சிரமம் பார்க்காம சாகசங்கள்ல ஈடுபடுவீங்க. வருமானம் சீரா இருக்க போகுது. குடும்பத்துல சுபகாரியங்களை நடத்துவீங்க. சிலர் வந்து குழந்தைகள் வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பீங்க படிப்புக்காக. உங்களுடைய முக்கிய திட்டங்கள் எல்லாமே இப்ப நிறைவேற்றிக்க போறீங்க. இதனால உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுது. தொழில ஏற்படுற சங்கடங்கள் நீங்கி முன்னேற்றகரமான திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாக போகுது. அதே மாதிரி கடன் வாங்கினவங்க கடன்களை திருப்பி அடைத்து புதிய சேமிப்புகள்ல ஈடுபட போறீங்க. நேர்முக மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே உங்களை விட்டு மறைய போகுது. உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கைகள் மேல் அதிகாரிங்க உடனே ஏத்துப்பாங்க. அதை வந்து பரிசீலிக்கவும் செய்வாங்க. அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் அணுகும் அனுகூலமான சூழ்நிலை இருக்குதுங்க. சக ஊழியர்கள் எல்லாம் உங்ககிட்ட நட்பு பாராட்டுவாங்க. சொல்ல போனா எந்த ஒரு இடையூறும் ஒரு பொருட்டாவே இருக்காதுங்க. பண வரவுல இருந்த சிறு தடைகள் கூட இப்போ வந்து மறைய போகுது. சொல்ல போனால் உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதில் எந்த ஒரு குறையும் ஏற்படாதுங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றத்தை பெற போறீங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய திறன் அப்படிங்கிறது பளிச்சிட போகுது. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் திட்டங்கள் அனைத்தையுமே நல்ல லாபத்தை கொடுக்க போகுது. கொடுக்கல் வாங்கலையுமே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய பிஸ்னஸ் வந்துட்டு நிறைய சேல்ஸ்மேன்களை வந்துட்டு சந்தையில் அனுப்பி உங்களுடைய சேல்ஸ் வந்துட்டு ரொம்ப பரவலாக போகுதுங்க. அதாவது உங்களுடைய வியாபாரம் அப்படிங்கிறது பெருக போகுதுங்க. இருந்தாலும் கூட்டாளிகிட்ட கலந்து ஆலோசித்த பிறகு விரிவாக்கம் செய்யணும். மற்றபடி திறமையோடு நீங்கள் செய்து வரக்கூடிய வியாபாரத்தில் உங்களுக்கு கௌரவமும் அந்தஸ்தும் உயரப்போகுது. லாபம் பல மடங்கு உயர்வை ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவும் செயல்பாடுகளுக்கு வெற்றியும் உண்டு. எதிரிகளால் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள் இப்போ இருக்காது. இருந்தாலும் எதிரிகள் மீது எப்பவுமே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. அதே மாதிரி கட்சி தலைமை கிட்ட நல்ல பெயரை காப்பாத்துறதுக்கு வேலை செய்யணுங்க.
சண்டை சச்சரவு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே மாட்டிக்காம இருக்கிறது சிறப்பான விஷயம். அதுவே கலைத்துறையில இருக்கவங்க கடினமா உழைத்து துறைகள்ல வெற்றி பெற போறீங்க. சொல்ல போனா வெற்றி வாகை சூட போறீங்க. மற்றபடி உங்களுடைய வேலையை காலகாலத்துக்கு முடிச்சுப்பீங்க. உங்களுடைய திறமைகளை வந்து மக்கள் ஏத்துப்பாங்க. அதே சமயத்துல வெளிவட்டாரத்துல உங்களுடைய பழக்க வழக்கங்கள் கொஞ்சம் கவனம் தேவைங்க. சக கலைஞர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அடுத்ததா பெண் மணிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய யோசனைக்கு அப்புறம் தாங்க மற்றவங்களோட வார்த்தையே நீங்க நம்பணும். கணவர்கிட்டையும் சரி குடும்பத்தார்கிட்டையும் சரி விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. இல்லத்துல திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழ்ச்சி அடைய போறீங்க. யார்கிட்டையுமே வந்து மனம் திறந்து பேச வேண்டாம். குறிப்பா நீங்க வந்து சொந்த பந்தங்கள் தானே, இந்த மாதிரி நட்பு தானே, இப்படி பேசிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய மனசை தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து உங்களுக்கு பாதகமான விஷயங்களுக்கு பாதையே திறந்து விட்டுடுவாங்க. ஸோ யாரா இருந்தாலும் உங்க மனசு விட்டு பேச வேண்டாம். உங்களுடைய கடமைகளை வந்து சரிவர செய்ய முடியும். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கடினமாக உழைச்சு படிப்பின் மூலம் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. சிலருக்கு வந்துட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வெளியூருக்கு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. மனசுல இருந்த குழப்பங்கள்ல இருந்து விடுபட போறீங்க. தீய நட்பை விட்டு விலகி நிற்க போறீங்க. அதே மாதிரி விளையாட்டு துறைகள்ல சாதனை படைக்க போறீங்க. ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இதுவே வந்து சனீஸ்வர பகவானால ரிஷபராசிகளுக்கு முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருந்தாலும் சரிங்க சாதகமான பலன்களை கொடுத்துதான் அமர்ந்திருக்காருங்க. இதை தாண்டி இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம். எந்த ஒரு காரியத்தையுமே சரியான முடிவுக்கு கொண்டு வர தடுமாற்றத்தில் இருந்த நீங்க இனி வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா கச்சிதமா எடுப்பீங்க. மற்றவங்களுடைய கருத்துக்களை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில தத்தளிச்சுட்டு வந்த நீங்க மற்றவங்களுடைய கருத்துக்களை ஏத்துக்கிட்டாலும் அது வந்து பகை ஏற்படாத மாதிரி சாமர்த்தியமா சமாளிக்க போறீங்க. துணிச்சலா செயல்பட போறீங்க. பண வரத்து திருப்திகரமா இருக்க போகுது. குறிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் மறையுதுங்க. அடுத்து rohini நட்சத்திரம். தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையுது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் இருந்த தடுமாற்றம் மறையுது. எந்த வேலையுமே முழு மனதோட குழப்பம் இல்லாம யோசிச்சு செயல்படுத்த போறீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு டென்ஷன் காணப்படுங்க. அதே நேரத்துல உயர்வும் உண்டு. அடுத்து mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். குடும்பத்துல இருக்கக்கூடிய செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்குங்க. பிள்ளைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு பெருமையை சேர்க்கும். வண்டி வாகன பயணத்தின் போது கவனம் தேவை. இப்ப நட்சத்திர பலன்களை தொடர்ந்து உங்களுடைய பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இப்போ இந்த வீடியோ பதிவை பார்க்குற ஒரு சில நாட்கள்ல திருப்பதி ஏழுமலையான் தரிசனம் பண்ணிட்டு வர்றது குடும்பத்தோட உங்களுக்கு செல்வ செழிப்பை மேலோங்க வைக்கும். அதே மாதிரி அன்றாட தாமரை மலரை பெருமாளுக்கு சாற்றி வழிபாடு செய்ய பொருளாதார நிலையில உயர்வை பார்ப்பீங்க. குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். இன்னும் சிறப்பா சொல்லணும்னா பொதுப்படியா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இந்த சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிகளுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சிறப்பான வளர்ச்சியை பார்க்க போறீங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்க இலக்குகளை அடைய முடியும். சொல்ல போனா பல்வேறு வகைகள்ல உங்களுக்கு லாபத்தை அருளக்கூடிய விதத்துல லாப சனியாதாங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு சனீஸ்வர பகவான் வராரு. இது மட்டும் இல்லாம திருமண முயற்சிகள்ல இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு உங்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ற நல்ல வரன் அமையும். புதிய உறவுகள் ஏற்படும். உங்களுடைய உறவுகள் எல்லாமே வலுவா இருக்க போகுது. சொல்ல போனா எல்லாமே சாதகமான நேரம். திருமணம் ஆனவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டு இருந்து வந்த கருத்து வேறுபாடு, மன வருத்தம் இது எல்லாமே மறைய போகுது. புரிதல் உண்டாகுது. மென்மையான பேச்சு உங்களுடைய நிலையை வந்து மேம்படுத்தி வைக்குங்க. உறவுகளை வலுப்படுத்துவது மட்டும் இல்லாம அன்புக்கு உரியவங்க கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படாம உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவீங்க. அதே மாதிரி உடன்பிறப்புகள் வழியில பார்த்தோம்னா சகோதர சகோதரிகள் கிட்ட இணக்கமான சூழ்நிலை இருக்க போகுது. அதே மாதிரி ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்க வேலையில ஓய்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது பெரிய அளவுல நெருக்கடியை கொடுக்காது. ஒவ்வொரு நாளும் நடைபயிற்சி செய்யறது, நீச்சல், மிதிவண்டி ஓட்டுறது, டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடற்பயிற்சி செய்வதற்கான ஈடுபாடு அதிகமாக கொடுங்க. அதே மாதிரி உணவு விஷயத்துல கவனமா இருங்க. சர்க்கரை உணவோ கொழுப்பு தொடர்பான உணவுகளை தவிர்ப்பது சிறப்பான விஷயங்க. அதே மாதிரி அதிக அளவுல நீரை பருகுங்க. மன ஆரோக்கியத்திலையும் சரி உடல் ஆரோக்கியத்திலையும் சரி யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமா சிறப்பா நீங்க வச்சுக்கலாம். அடுத்து காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சமூகத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுதுங்க. உங்களுடைய நட்புகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமண முயற்சியை மேற்கொண்டீங்க அப்படின்னாக்க சிறப்பான வாழ்க்கை துணை அமையும். அதுவே குடும்ப உறவுல உங்களுடைய இனிமையான பேச்சு எண்ணங்களால உங்கள் மீதான மதிப்பு அதிகமாக போகுதுங்க. இதனால உறவுகள் வலுவடையும். திருமணம் ஆனவங்களுக்கு வாழ்க்கை துணைக்கிட்டு இருந்த கருத்து வேறுபாடு மறைவதோடு அதே மாதிரி காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த நேரத்துல இரு வீட்டார் சம்மதத்தோட திருமணத்திற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய சனினால முதலீடுகள் மூலம் சிறப்பான லாபத்தை பெற முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வேலை தொடர்பான தொழில் தொடர்பான கடினமான உழைப்புக்கேற்ற நல்ல பலனை பெற போறீங்க. உங்களுடைய புதிய திட்டங்கள் கூட சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதாவது மேம்பட்ட வருமானத்திற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா தொழில் மற்றும் வேலையை பொறுத்த வரைக்கும் கடினமா உழைச்சிங்க பல விதங்கள்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலம். குறிப்பா தொழில் தொடர்பான விஷயத்துல உங்களுடைய அர்ப்பணிப்பான செயல்பாடுகளால திட்டங்களால சாதனை படைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வெற்றி அடைய போறீங்க. நிதிநிலை ரீதியான விஷயத்துல முன்னேற்றம், எந்த ஒரு பெரிய வேலையா இருந்தாலும் சரிங்க தைரியத்தோடு செஞ்சு முடிக்க போறீங்க. இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய கடினமான உழைப்பால உங்களுடைய இலக்கை அடைய வைக்க போகுது. பணி இடங்கள்ல பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். அது தொடர்பான ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலை இருந்தாலும் நண்பர்களுடைய சேர்க்கைங்கிறது உங்களுடைய போட்டித் தேர்வுகளில் கடின உழைப்புக்கேற்ற நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, சனிக்கிழமைகள் தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் செய்யறது நல்லது. அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே அனுமனையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யறது அவசியம். அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரிஷப ராசிக்காரங்க மது அருந்துறது, அசைவ உணவுகளை எடுத்துக்கிறது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். அதே மாதிரி வாயில்லா ஜீவன்களாக இருக்கக்கூடிய நாய்கள், காகங்கள், பறவைகளுக்கு உணவு கொடுக்கிறது, தண்ணீர் கொடுக்கிறது நல்ல விஷயம். இது எல்லாமே சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து கருணை பார்வையை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி முதியோர் இல்லங்களுக்கு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உணவோ உடையோ பணமோ தானம் கொடுங்க. அதே மாதிரி அப்பா அம்மா இல்லாத ஏழை குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. கல்விக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னாக்கா சனீஸ்வர பகவானுடைய மனம் குளிரும். இதனால உங்களுடைய வாழ்க்கையும் சிறப்பாக அமையும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே ரிஷபராசிகளுக்கு முப்பது வருடம் கழிச்சு இடப்பெயர்ச்சி ஆகி இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானால ரிஷபத்திற்கு அமோகமான வாழ்க்கை தாங்க காத்துக்கிட்டு இருக்கு. எல்லா வகையிலுமே நல்லதே நடக்க போகுது, நல்லது மட்டுமே நடக்க போகுது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.